Vini,
எங்க அப்பாவுக்கு விருது வழங்குற விழா ஞாபகம் இருக்கா?
கால் மணி நேரத்துல அங்க இருப்பேன். என்ன பார்க்காம உன்னால இருக்க முடியலல்ல? வந்துட்டேன் வந்துட்டேன்.
Please.
சன்மான விழாக்கு போனா சாஸ்திரிகள் சங்கீதம், வீண இசை, கமகமான பக்தி வாசனை. அதே பப்புக்கு போனா மிடி, ஜட்டி, லவுடு மியூசிக்கு, சரக்கு நாத்தம், சிகரெட்டு புகை. சீ சீ சீ. பப்புக்கே போலாம்.
என்ன இவன் இன்னும் ரூமுக்கு வரல?
Too funny. <laughs> I have never seen anyone dancing like that.
Excuse me.
Okay.
இந்த நாதாரி எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணுது? இந்த பாட்டை உங்க காலர் டியூனா மாத்தணும்னா ஸ்டார் மற்றும் 9 பிரஸ் பண்ணுங்க. பாட்டுக்கு 15 ரூபா, மாத கட்டணம் 30 ரூபா, உங்களுக்கு மட்டும் 300 ரூபா.
இவன் பாட்டை நம்ம எதுக்கு காசு கொடுத்து வாங்கணும்?
இவன் விட மாட்டான். உங்கள் கால் எங்கள் கஸ்டமர் கேர் எக்ஸிகியூட்டிவ்க்கு கனெக்ட் செய்யப்படுகிறது. தயவு செய்து லைனில் காத்திருக்கவும்.
கஸ்டமர் கேரா? இவனை மாதிரி இவன் போனும் தில்லாலங்கடி.
ஆஹா, என்ன காத்து என்ன காத்து! இந்த காத்துல பைக்ல ஏறி மூணு போனா எப்படி இருக்கும் தெரியுமா? அடடடடா, உனக்கு தான் அந்த குடுப்பனை இல்லல்ல.
ஹலோ, கார்ல ஏசி இருக்குப்பா.
ஏசி போட்டுட்டு கார்ல போனா சுகத்தை அனுபவிக்கலாம். பைக்ல காத்து வாங்கிட்டே போனா சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். சுகங்கிறது வேற, சந்தோஷங்கிறது வேற.
பாய்.
ஓகே,
கிளம்பு. அந்த சந்தோஷம் என்னன்னு நானும் பார்த்தேன்.
சன்மானம் ரொம்ப நன்னா பண்ணாள்னா நேக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
சன்மானத்தை பத்தி சந்தோஷப்பட அவங்க கொடுத்தது ஒன்றும் கோல்டு இல்லை, இந்த ஷீல்டு தான். அதை தொடக்க இந்த போர்வை வேற.
டேய், கலைஞர்களுக்கு தேவையானது கௌரவம் தான்டா, காசு பணம் இல்லை. அவங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா கை தட்டினாங்க, அதுலயே என் வயிறு மனசு நிறைஞ்சு போச்சு.
இது நல்லா இருக்கே. நாளையில இருந்து உங்களுக்கு பசிக்கும் போதெல்லாம் நாங்க எல்லாரும் கும்பல உட்காந்து கையை தட்டுறோம்.
சாரு கேஷா,
டாக்ஸி மீட்டர் சூடாகிறதுக்குள்ள வாங்க போறோம். பக்தி சேனல்ல தினமும் சங்கீதம் சொல்லி தரணுமா? என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், நல்ல அமௌண்ட் வாங்கி தரேன்னு சொல்றான். வாரத்துக்கு 2 குத்துப்பாட்டும் சொல்லி தரணுமா?
சங்கீதத்தையும் சரஸ்வதியும் மதிக்கணுமே தவிர அவமதிக்க கூடாது.
அடேங்கப்பா, இவர் பாட்டு மட்டும் இல்ல, பேச்சும் ரொட்டீன் தான். அப்பா தம்பி, பாட்டு நல்லா சரி குத்தா இருக்கு, சவுண்டை ஏத்தி வை. மேடையில பாட தான் முடியல, கேட்கவாவது செய்யறேன்.
My God, that was amazing! Awesome! Bike ரைட்ல இவ்ளோ சந்தோஷம் இருக்கா? I think I missed a lot.
இனியும் எதையும் மிஸ் பண்ணிடாத.
What?
இல்ல அதான், எப்பயாவது பைக்ல போகணும்னு ஆசைப்பட்டா எனக்கு ஃபோன் பண்ணு.
Thank you. Good night, Rishi.
Vaishali.
Yeah, come come.
water. பைக்கை பார்க் பண்ணிட்டு வந்தேன்.
All right. This is my room. எப்படி இருக்கு?
ராமராஜன் படத்தில் நயன்தாரா ஜோடியா நடிச்ச மாதிரி இருக்கு. இந்த இடம் உனக்கு கொஞ்சம் கூட மேட்ச் ஆகாது இல்ல?
இதை விட பயங்கரமான மனுஷங்க மத்தியில தான் வளர்ந்தேன். இங்க எல்லாரும் என்ன பார்த்து பயப்படுறாங்க, அங்க நான் பயப்படணும்.
அது சரி, சங்கரன் உனக்கு என்ன வேணும்? உன் பேரண்ட்ஸ் எங்க இருக்காங்க?
அம்மா இல்ல, நான் சின்னவளா இருக்கும்போதே செத்துட்டாங்க. சங்கர் அண்ணன் எங்க டாடியோட friend.
உன் டேடி என்ன பண்ணிட்டு இருக்காரு? எங்க இருக்காரு?
Please leave this topic. எங்க அப்பாவை பத்தி பேசுறதுல எனக்கு விருப்பம் இல்ல.
உனக்கு எப்போ கம்ஃபர்ட்னு தோணுதோ அப்ப பேசிக்கலாம். ஓகே?
டேய் சின்னா, நின்றா, சொல்றத புரிஞ்சுக்கடா.
போடா.
டேய், இவ்வளவு சொல்ற உன் மண்டையில ஏறலையாடா? அந்த கிட்டு பாய் ரத்தன்லால் கிட்ட அசைன்மெண்ட் வாங்கிட்டான். இப்ப நீ திடீர்னு செய்ய மாட்டேன்னு சொன்னா என்னடா அர்த்தம்?
செய்ய மாட்டேன். இப்ப இருந்த அந்த கிட்டு பாய் சொல்ற மாதிரி நான் செய்ய மாட்டேன். நான் தனியா இறங்குறேன். அவன் என்ன புடுங்குறான்னு நான் பாக்குறேன்.
டேய் முட்டா பாயில, இந்த மேட்டர் கிட்டு பாய்க்கு லீக் ஆச்சுன்னா உன்னையும் என்னையும் கொன்னுடுவான்டா.
வாய மூடியா, நீ ஆம்பளை தானா? நான் உனக்கு தான் பிறந்தனா? அந்த கிட்டு பாய்க்கு பயந்து பயந்து சாவாத விட நானே அவனை கொன்னுறேன். என் கணக்கை உன்னை போட்டு தந்து ஆரம்பிக்கிறேன்டா.
டேய் டேய் டேய், அவசரப்படாதடா. டேய் சொல்றத புரிஞ்சுக்கடா.
போடா, செத்து போடா,
டேய்
சார் சார் சார், சின்ன சார், சின்ன சார், சார் சொன்னா கேளுங்க சார், ப்ளீஸ் சார்.
செத்து போ, செத்து போ.
என்ன சார் கொலை பண்ண போறீங்களா?
ஏய், நீ எங்கடா இங்க?
அதானே, இந்த டைம்ல நீ எங்கடா இங்க?
அது வைஷாலோட வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, டிராப் பண்ணலாம்னு வந்தேன். என்ன சின்ன சார், ஏன் இவ்வளவு கோபம்? பெத்த அப்பாவையே கொலை பாக்குறீங்க? அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் நாங்க நடுத்தருவுக்கு தான் வரணும். ஆமா, நீங்க என்னடா அப்பனும் புள்ளையும் அடிச்சிட்டு சாகட்டும், சொத்தை பங்கு போட்டு பிரிச்சுக்கலாம் காத்துட்டு இருக்கீங்களா? வெட்டியை வேடிக்கை பாக்குறத விட்டு இவங்க ரெண்டு பேரையும் விலக்கி விடலாம்ல.
கேட்டியாடா கேட்டியாடா, மத்தவங்களுக்கு என் மேல இருக்கிற பாசம் கூட பெத்த புள்ள உனக்கு இல்லாம போச்சுடா.
நீங்க பேசாதீங்க சங்கர் சார். சின்ன சார் நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது. எல்லாம் நீங்க நினைச்சதே நடக்கணுமா? பாவம், அவர் ஆட வேண்டிய ஆட்டத்தை கூட நீங்க தான் ஆடுறீங்க. உங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நீங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாவம் கடந்த 30 வருஷமா இவர் தோத்து போய்கிட்டே இருக்காரு சார்.
வந்து 3 மாசம் கூட ஆகல, 30 வருஷம் பீலா விடுறான்டா இவன்.
ஜெயம் ரவி மாதிரி பால் வடிகிற இந்த முகத்தை பார்த்துமா புரியல? அதெல்லாம் விடுங்க சார். இப்போ கூட சின்ன சாரோட துப்பாக்கி உங்க கையில தான் சார் இருக்கு. ஆமா, நீங்க தான் வச்சிருக்கீங்க.
உண்மையில என்ன நடந்தது தெரியுமா தம்பி?
வாய மூடு, நீ எதுவும் பேசாத, நான் பேசிக்கிறேன். உட்காருங்க பாஸ், நான் சொல்றேன்.
நானா?
உட்காருங்க பாஸ்.
உங்க ஐகமேன் சொன்ன மாதிரி ரத்தன்லால் கிட்ட இல்லாம அவன் தம்பி கிஷன்லால் கிட்ட டீலிங் வச்சுக்கிட்டா?
இல்ல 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 இல்ல, அப்படி செஞ்சா அந்த கிட்டு பாய் இந்த சின்னாவை ரெண்டு துண்டா வெட்டி போட்டுருவான்.
என்ன ஒண்ணும் புடுங்க முடியாது. டெல்லியில நடு ரோட்ல வச்சு ஏசிபி சீனிவாச போட்டு தள்ள வேணாம். கிட்டு பாய் போலீஸ்காரன் ஏன் எந்த கில்லாடி என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
சபாஷ் சபாஷ் சின்னா சார், உங்க பையன் 100 கிட்டுபாய்க்கு சமம். அதை நினைச்சு நீங்க பெருமை பண்ணுமே தவிர பயப்படக்கூடாது சார். ரொம்ப பேசியிருந்தா I'm sorry. ஓஹோ, அப்புறம் வேற என்ன? நான் கிளம்பட்டுமா? டைம் ஆயிடுச்சு.
ராத்திரி நேரத்தில் கூடவா கிளாஸ் இருக்கும் உனக்கு?
பகல்ல பாடம் நடத்தணும்னா ராத்திரியே ப்ரிப்பேர் ஆகணும் இல்ல வெங்கட் சார்?
ஹலோ யாரு சலீம் பாயா?
சேட் கிஷன்லால். ஏய், துமாரா ஃப்ரெண்ட் பேசுறேன். உன் அண்ணன் உனக்கு துரோகம் பண்ணிட்டு சங்கரண்ணா கூட சேர்ந்துக்கிட்டு கிட்டு பாய் கூட பிசினஸ் பண்ண போறாங்க. நீ அதே சங்கரண்ணாவோட பையன் சின்னாவை கூப்பிட்டு ஒரு பெரிய அமௌண்ட் கூட, உன் வேலை முடிஞ்சிடும்.
ஆப் கோன் ஹை?
உனக்கு இன்ஃபர்மேஷன் வேணுமா, பேர் வேணுமா?
ப்ராப்பர்ட்டி போதும்.
சாரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
பரவாயில்ல பரவாயில்ல, மாஸ்டர் நீ கிளாஸ் ரூம் இங்கே மாத்திட்டாருல, இதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்க மச்சான், நீ கண்டினியூ பண்ணுமா.
நடத்து. Voice, join with me.
ராத்திரி எல்லாம் அப்புறம் சுத்திட்டு பகல் ஆட்டம் போடுறதில்ல.
என்னாச்சு வினி?
அந்த பொண்ணு கூட எதுக்காக ரொம்ப நெருக்கமா ஆடி பாடிட்டு இருந்தீங்க?
அந்த பொண்ணு ஏதோ வெஸ்டர்ன் பாட்டு பாடினா.
சரி சரி, நேத்து வரைக்கும் கிளாசிக்கலை லைக் பண்ணிட்டு சடனா வெஸ்டர்னுக்கு மாறினா எப்படி?
வெயிட் கொஞ்சம் மைக்கேல் ஜாக்சன் பாட்டு மாதிரி இருந்ததா?
இருக்கலாம், மைக்கேல் ஜாக்சன் பெரிய ஆளாவே இருக்கலாம். ஆனா தியாகராஜ சீனியர்னு சொல்ல வர நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க.
புரிஞ்சிருச்சு வினி, முழுசா புரிஞ்சிருச்சு. நீ தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் அவ.
மறுபடியும் எனக்கு அப்புறம் அவ எதுக்கு என்கிட்ட பேசாதீங்க.
Vini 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 Vini. Oh, possessive. I like it Vini.
காலேஜ்ல ஆட்டம் போட்டுட்டு போன்ல சாரி கேட்க வரீங்களா? சுவிட்ச் ஆஃபே பண்ணிடுறேன். அம்மாடி, போனை ஆஃப் பண்ணிட்டா எத்தனை தடவை ட்ரை பண்றாருன்னு எப்படி தெரியும்? வைப்ரேஷன்ல போட்டு வச்சிடலாம்.
வினம்ரா, இங்க பசியில உயிரே போயிட்டு இருக்கு. நீ சாப்பாடு கொண்டு வரியா இல்ல சரவண போட்டுமா?
ஆ, இது வந்துட்டேன்.
ஏன் இவ்வளோ லேட்டு?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் போகிறோம் போகிறோம். என்னம்மா உடம்பு சுகம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
ஆ, என்னாச்சுடா உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேன். வினம்ரா ஜாக்கெட்டுக்குள்ள தான் சாலிட்டா ஏதோ ஒன்று இருக்கு மாமா.
அறிவு கெட்டவனே, கழுத வயசாச்சு, எப்படி பேசணும்னு கூட தெரியல. ஒட்டிக்க.
நம்ம கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறா. இந்த ரூமை மொத்தமா ஸ்கேன் பண்ணிடுவோம், பாப்போம். அடிப்பாவி, செல்லு மெயின்டைன் பண்றாளா இவ? பில்லு எவன் கட்டுறானோ?
20 missed calls, 25 messages. பரவாயில்ல, என்ன அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I am sorry, love you a lot. உங்களுக்கு கோவம் வந்தா நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
என்னால தாங்க முடியாது.
குடும்பம் நடத்த போறாங்களா? இவன் இப்பதான் வந்தானா இங்கே இருக்கானா? எதுவா இருந்தாலும் கையும் களவும் மாட்டிக்கிட்டாங்க.
நீ போன் எடுக்காம இருந்தா எப்படிடா செல்லும்?
ஐயோ, நீங்க போங்க, யாராவது பாத்துற போறாங்க.
யாரு பார்க்க போறாங்க? அப்படியே பார்த்தாலும் சாருகேஷ் தான் பார்ப்பான்.
இனி என்னடா பாக்குறது, ஆல்ரெடி பார்த்துட்டேன்.
பார்த்தா கூட யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டான்.
ஏன் சொல்ல மாட்டேன்?
ஏன் சொல்ல மாட்டான்னா, அவன் ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி அவன் ஏன் உன் ரூமுக்கு வந்தான்னு சொல்லணும்ல.
பாவி கேடி பயலே, என்னாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லதான் போறேன்.
அதையும் மீறி அவன் உண்மைய ஓப்பனா சொல்றான்னு வச்சுக்கோ. அப்படி சொன்னா முதல்ல சண்டை நடக்கும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்கும்.
அப்ப சொல்ல மாட்டேன்.
உன் இடுப்பை பிடிச்சாலும் சொல்ல மாட்டான்.
பிடிச்சுக்கோ.
உன் உதட்டை பிடிச்சாலும் சொல்ல மாட்டான்.
கொடுத்துக்கோ.
ஏன் உனக்கு முத்தமே கொடுத்தாலும்.